ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியல்ல அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடந்துச்சு என்ன பார்க்குறீங்க? எல்லாருக்குமே பெரிய ட்விஸ்ட் கொடுக்குற மாதிரி அந்த இடத்துக்கு ஒருத்தர் வராரு. எந்த இடத்துக்கு? நம்ம விஜயோட பர்த்டே பார்ட்டிக்கு. அவருடைய பர்த்டே பார்ட்டி இன்னுமாமா நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, என்ன பண்றது, டைரக்டரும் முடிக்கிற மாதிரி தெரியல, எனக்கும் வேற கான்செப்ட் தெரியல, சரி அதை வச்சு ஓட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு எபிசோட எப்படி போக ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இவங்களோட பர்த்டே பார்ட்டி நடந்துட்டு இருக்கு. அந்த நேரத்தில் யாரும் ஒருத்தர் புதுசாக ஒருத்தர் வராரு. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜ ராஜேஸ்வரி இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய வீட்டுக்காரர். யாராவது அவ்வளோ பெரிய இதுவா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவன் வேற இல்லை, அவன் ஒரு கம்முனாட்டி நாய். அவன் வந்து ஒழுங்கா அவன் ராஜேஸ்வரியை பார்த்துக்காததுனால ராஜேஸ்வரி அவங்களுடைய மூளையை வச்சு அவங்க கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா முன்னேறி அவங்க ஒரு நல்ல நிலைமைக்கு வந்திருக்காங்க. அவங்கள ஏமாத்துறதுக்கு நீ இருக்கிறவங்க தான் இவன். எப்ப பார்த்தாலும் அவங்கள அடிச்சு பிடிச்சி பணத்தை பிடிச்சி எப்ப பாரு அவங்க சித்திரவதை பண்ற இதே தொழிலை வச்சிருக்கிறான். அப்படிப்பட்டவனை விட்டுட்டு தான் இவங்க பிஸ்னஸ் ஆரம்பிச்சு நல்லா செட்டில் ஆகி நல்லபடியா இருக்காங்க. அவங்கள கெடுக்கிற விதமா இப்ப இங்க வந்து ஏதாச்சும் ஒரு பிரச்சனை பண்றதுக்காக வந்திருக்கான். இவ்வளவு நாள் ஐயோ நீ ஏன் நம்ம வீட்டுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்றதுக்காக வந்திருக்கான். எல்லாருக்குமே ஒரே ஷாக்கு, இவன் எதுக்காக இங்க வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி இருந்தாலும் மல்லிகை யாராச்சும் ஏதாச்சும் கெடுதல் நினைச்சா அவங்களுக்கே ஆப்பு வைக்கிற மாதிரி கடவுள் தேய் போட்டாருங்க பாருங்க ரூட்டை. அப்பா, இதுதாங்க சரியான ரிவெஞ்சு. அந்த ரிவெஞ்சுக்கு பின்னாடி யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை. அவங்கவுங்க செய்யற கர்மாக்கு அவங்கவுங்களுடைய கர்மாவே தான் பதில் சொல்லணும். இந்த மாதிரி தான் இப்படி ஒரு வேலை நடந்திருக்கு. இன்னொரு பக்கம் ராஜேஸ்வரி இருந்துகிட்டு, யோ எதுக்காக இங்க வந்த, உன்னை யார் இங்க வர சொன்னது, நான் வந்து உன் சவகாசமே வேணாம்னு சொல்லிட்டு தான் நீங்க வந்து தனியா இருக்க, ஏன் என் உயிரை வாங்கிட்டு இருக்க, என்னுடைய பிசினஸும் நல்லா போகுது, நானும் நல்லபடியாக தான் வாழ்ந்துட்டு இருக்கேன், உங்ககிட்ட இருந்து எனக்கு எந்த ஒரு லாபம் நஷ்டம் எதுவுமே இல்லை, நீங்க வராது இருந்தால் எனக்கு அதுவே சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்க. என்ன பேசிட்டு இருக்கா நீ, என்ன பேசிட்டு இருக்க, என்னதான் இருந்தாலும் நம்ம மாமா அவரு, அவருக்கு மரியாதை கொடுக்க வேண்டியது நம்ம கடமை. இந்த வீட்டோட மாப்பிள்ளை, அவருக்கு வந்து நம்ம அசிங்கப்படுற மாதிரி நடந்துக்கூடாது இல்லையா, அதை ஏன் நீ புரிஞ்சுக்கவே மாட்டேங்க அப்படின்னு அவர் வந்து நல்லபடியா ஒரு ஆம்பளை மாதிரி நடந்துக்கிட்டா நான் ஏன் இப்படி இருக்க போறேன், ஒழுங்கா சம்பாரிச்சு கொடுக்காம என்னை சித்திரவதை குத்துன்னு எப்போ பார்த்தாலும் என்கிட்ட பணத்தை நோண்டின்னு எப்போ பார்த்தாலும் என்னை வந்து டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தா நான் என்னதான் பண்றது சொல்லு, எத்தனை நாளைக்கு தான் இவங்களுக்காகவே வாழ முடியும், நமக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு, அந்த வாழ்க்கையை நான் வாழக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்றாங்க. நீ சொல்றது எல்லாமே நியாயமா தான் இருக்கு, இருந்தாலும் என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்க. இன்னொரு பக்கம் மல்லி வேற அட்வைஸ் கொடுக்க வராங்க. என்ன நீங்க இப்படியெல்லாம் இருக்கீங்க, நீங்க இப்படி பண்றதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை, அவருக்கு வந்து ஆம்பளை அப்படின்றதுக்காக உங்களை கல்யாணம் பண்ணியிருக்காரு இல்லையா, அதுக்காக வச்சு நீங்க வந்து ஒரு மரியாதை கொடுக்கணும், யாரும் ஒருத்தர் மாதிரி உங்களை நடத்துறது எனக்கே பிடிக்கல அப்படின்னு சொன்னோம். ஏ அடங்கடி, நீ எல்லாம் எனக்கு அட்வைஸ் கொடுக்குற அளவுக்கு நான் ஆயிட்டம் பத்தி அதை நினைச்சாதான் எனக்கு கேவலமா இருக்கு, நீ எல்லாம் எனக்கு அட்வைஸ் கொடுக்காத சரியா, உன் வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்துட்டு போ, எனக்கெல்லாம் அட்வைஸ் கொடுக்குற வேலை வச்சுக்கணும்னு வச்சுக்கோயேன், அதுக்கப்புறம் நான் சும்மாவே இருக்க மாட்டேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா மாட்டி விட்டுறாங்க. என்னடா இது இவங்க இப்படிலாம் பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கடுப்பா தான் இருக்கு. ஆனா என்ன பண்றது, இவங்க பேசுறதெல்லாம் இப்போதைக்கு தாங்கி தான் ஆகணும், ஏன்னா அவங்களுடைய சூழ்நிலை அப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா இருக்காங்க. ஆனா கொஞ்ச நாள் தாங்க எல்லாத்தையும் மாத்திடுவாங்க. நம்ம மல்லி மல்லி இருக்கிற இடத்துல எல்லாமே ஜெயம்தான். அவங்க நினைச்சா நினைச்சது நடக்கும், அது நடக்கிற வரையும் அவங்க விடவும் மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்ககிட்ட இவ ஏதோ சவால் விடுற மாதிரி பேசிட்டு இருக்கா அந்த ராஜேஸ்வரி. ஆனாலும் இதை வந்து கெடுக்கிறதுக்கு யாராச்சும் ஒருத்தர் வருவாங்கன்னு நினைச்சுக்கல, அதுதான் நம்ம மல்லிக்கு வச்ச ஆப்பு ராஜேஸ்வரிக்கே திரும்பிடுச்சு.
என்னதான் பண்ணாலும் இவங்க வாழ்க்கையில எல்லாமே ராங்காக தான் போயிட்டு இருக்கு. இவங்க ராங்கை வந்து சரி பண்ணணும்னு பார்த்தா கண்டிப்பா இவங்க மற்றவங்களுக்கு நல்லது நினைச்சாதானே இவங்க மற்றவங்களுக்கு நல்லது நினைப்பாங்க. இவங்களே யாருக்கும் நல்லது நினைக்க மாட்டாங்களா? ஆனா இவங்களுக்கு மட்டும் நல்லதே நடக்கணும். அது எப்படிங்க? இவங்க முதல்ல நல்லது நினைச்சாதானே மற்றவங்களுக்கு இவங்க நல்லவங்க நினைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தோணும். அது தெரியாத இவங்க வந்துட்டு எப்ப பார்த்தாலும் தான் மட்டும் பொழைச்சா போதும், மற்றவங்க எப்படி போனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தலகணத்திலேயே சுத்திட்டு இருக்காங்க. அதனாலதான் இவங்களுக்கு எதுவுமே நல்லதே நடக்க மாட்டேங்குது. நல்லது நடக்கணும்னா முதல்ல நீங்க நல்லது நினைங்க மேடம், அதுக்கப்புறம் நல்லது நடக்குதா இல்லையான்ட்டு பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் என்ன, ராஜேஸ்வரிக்கு ஒரே யோசனை, நாம இப்ப மல்லிகை பழி வாங்குற எண்ணத்துல தான் இருந்தோம், ஆனா இப்ப நமக்கே ஏதோ ஒரு ட்விஸ்ட் மாதிரி வந்திருக்கு, இதை எப்படி நம்ம சரி பண்ண போறோம், எப்படி தீர்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கான யோசனை அவங்களுக்கு வரவே இல்லை. ஏன்னா இப்போ வரைக்கும் அவங்க ஒரு பிளைண்டா தான் இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு மைண்டு முழுக்க அவங்க பிஸ்னஸ், அவங்களுடைய பணம், அவங்களுடைய சாப்பாடு, இது மட்டும் தான். அவங்க லைஃப் ஸ்டைலு வேற மாதிரி இருக்கு. அதை வந்து கெடுக்கிற மாதிரி யார் வந்தாலும் அதுக்கு அவங்க இடமே கொடுக்க மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்க போய் இப்போதைக்கு அவங்களை ஏற்றுப்பாங்களா? கண்டிப்பா மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய ஸ்டைல் தான் அவங்களுக்கு முக்கியம். அவங்க வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக அவங்களால எந்த ஒரு இதையுமே அனுபவிக்க முடியாது. எப்போ பார்த்தாலும் ஒரு அடிமை மாதிரி தான் அந்த வீட்டில் இருக்கணும். என்னதான் பணம் சம்பாதிச்சாலும் அவங்க வீட்டில் இருக்கிறப்ப அவங்களுக்கு கொஞ்சம் கூட நிம்மதி அப்படின்றதே இல்லை. அதனால தான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அதை நீங்களும் புரிஞ்சுக்கணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கொஞ்சம் கன்வின்ஸ் பண்ண பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து அந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.